அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திராவிட திரள்நிதி திருடர்கள். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, மிக முக்கியமாக எதற்காக இப்படி ஒரு தலைப்பு வச்சோம் அப்படின்னா, சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி திரள்நிதி வச்சு அரசியல் பண்றது ரொம்ப கடுமையா கீழ்த்தரமா விமர்சிக்கிறாங்க இந்த திராவிட திருவாளர்கள். இப்ப இதுல வந்து புதுசா ஒரு கட்சியும் வந்து சேர்ந்திருக்காங்க. சரி, அப்ப திரள்நிதி அப்படின்றது வாங்குறது தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான விடை இல்லை அப்படின்றது தான். ஏன் அப்படின்னா உலகம் முழுக்கவே எல்லா கட்சிகளும் அரசியல் செய்பவர்கள் திரள்நிதி வாங்கி மக்களிடம் பெற்று அதுலதான் அரசியல் செய்யறாங்க. ஏன்னா தனி பெரும் நன்கொடையாளர்கள்ட்ட பணத்தை வாங்கினாங்க அப்படின்னா அவர்கள் சொல்றதை கேட்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். அந்த நன்கொடையாளர் சொல்றதை கேட்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுறதுனால இப்படி பண்றோம். அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த திரள் நிதியை பத்தி பேசுறதுக்கு முதல்ல ஒரு அடிப்படை தகுதி வேண்டும். அந்த தகுதி திராவிடர்களுக்கு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இந்த காணொலியில். இது வரைக்கும் யாரும் இந்த தகவல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால இந்த தகவலை நான் கொடுக்க போறேன் முதல் முறையா. ஏன்னா நானே நேர்ல இருந்து சில விஷயங்களை பார்த்துருக்கேன். அதனால முதல்ல நம்ம வந்து ஆரம்பிக்க போறது இந்த திராவிடத்தின் ஆணி வேர் ஐயா ஈவேரா அவங்க கிட்ட இருந்து தான். ஐயா ஈவேரா அவர்கள் வந்து எப்படி சொத்து சேர்த்தாங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் சத்யராஜ் நடித்த பெரியார் அப்படின்னு அந்த படத்துலேயே சில காட்சி அமைப்புகள் வரும். அவங்க எங்கேருந்துலாம் சொத்துக்கள் சேர்த்தாங்க, எப்படியெல்லாம் காசு கொண்டு வந்தாங்கன்னு அதுக்குள்ள நான் போக விரும்பலை, சரிங்களா? ஏன்னா தமிழர் ஊடகத்துக்குன்னு ஒரு தராதரம் இருக்கு. அந்த தராதரத்தை மீறிய எந்த ஒரு இதையுமே நான் பேச போறதில்லை. அப்ப அந்த மாதிரி காசு சம்பாரிச்சு அவங்க சொத்து சேர்த்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் எங்க போனாலும் இடைக்கிடை எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு கேட்டு எனக்கு பணம் கொடுங்க, விடுதலை ஊடகம் நடத்தி நிறைய அதெல்லாம் விடுங்க, காசு சேர்த்தாங்க. தமிழர்கள் நம்ம காசை கொடுத்தோம், சரியா? அவங்க சேர்த்துட்டாங்க. இப்ப ஐயா ஈவேரா அவர்கள் தன்னுடைய மறைவிற்கு பிறகு இந்த சொத்துக்கள் யாருக்கு போகணும் அப்படின்னு அவங்க சிந்திக்கிறாங்க. அதற்கு அவங்க வந்து மணியம்மை அவர்களை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. நல்லா ஒண்ணு கேட்டுங்க, ஐயா ஈவேரா யாரை திருமணம் செய்து கொள்கின்றார் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, அதுக்குள்ளார நான் போகவே மாட்டேன். ஐயா ஈவேரான்னு கிடையாது, யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் போய் நான் அவங்கள விமர்சனம் செய்ய மாட்டேன். ஏன்னா அதுதான் ஒரு நாகரிகமான அரசியலா நான் கருதுறேன். அதை தான் அண்ணன் சீமானு சொல்லுவாங்க, என்னைக்குமே தனிப்பட்ட வாழ்க்கையில போய் பேசாதீங்க அப்படின்னு. அப்ப அதை நம்ம தவிர்த்துருவோம், சரியா? இப்ப ஐயா ஈவேரா மறைவிற்கு பிறகு மணியம்மை அவங்க கிட்ட வந்து சொத்துக்கள் வருது. சரி, இது வரைக்கும் எனக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனா எனக்கு என்ன சிக்கல்னா, மணியம்மை அவர்களின் மறைவிற்கு பிறகு இந்த சொத்துக்கள் எப்படி ஐயா மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்களிடம் போச்சு அப்படின்றத என்னோட அடிப்படை கேள்வியா நான் வச்சுக்கிறேன். அப்ப ஐயா ஈவேராக்க திருமணம் செய்யறாங்க, மணியம்மை கிட்ட போகுது. ஆனா மணியம்மை கிட்ட இருந்து எப்படி மானமிகு ஆசிரியர் கி வீரமணி கிட்ட அவங்க கிட்ட போகுதுன்ற அடிப்படை கேள்வி எனக்கு வருது. இந்த கேள்வியை இதற்கு முன்னாடி எழுப்பியவர் நமது தாத்தாவே ஆனைமுத்து. அவங்க கேட்டாங்க, எப்படி இந்த காசு அவங்க கிட்ட போச்சு வீரமணி அவங்க கிட்ட? இதே கேள்வியை நான் அவங்க கிட்ட வைக்கிறேன். அப்ப மணியம்மை அவர்களோட மகனா ஐயா மானமிகு ஆசிரியர்னா கிடையாது, இல்ல வேற ஏதோ ஒரு அதுவும் தெரியாது. எந்த ஒரு சொத்து பத்து எழுதாம எப்படி மானமிகு ஆசிரியர்கிட்ட போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. அப்ப சொத்து எப்படியோ போயிடுச்சு, சரி அதையும் விடுங்க, அதுல ஒரு சிக்கலும் கிடையாது. அவர் சொத்தை வச்சிருக்கிறாரு, என்னமோ பண்றாரு. இப்ப இந்த சொத்தை வைத்துக்கொண்டு ஈவேரா அவர்களின் முகமுடியை மாட்டிக்கொண்டு ஐயா மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கல்லூரிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. தஞ்சாவூர்லலாம் ஒரு கல்லூரி இருக்கு ஈவேரா அவர்கள் பெயர்ல. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, அந்த கல்லூரியில படிக்கிற மாணவிகளிடமிருந்து நன்கொடை வசூலிக்கப்படுகின்றதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதற்கான விடை வசூலிக்கப்படுகின்றது. ஏன்னா 30 வருடங்களுக்கு முன்னாடி அதை நான் பார்த்திருக்கேன். குப்புசாமி செட்டியார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இப்போ அவர் ஐயா உயிரோட இருக்காரா என்னன்னு தெரியல, ஆனால் அப்போ இருந்தார். அவர் தான் வந்து இதெல்லாம் பார்த்துப்பார், இந்த மாதிரி நன்கொடை வாங்குறது, யாருக்கு சீட்டு கொடுக்குறது அப்படின்னு. அப்போ அந்த சீட்டு கொடுக்குறப்ப நன்கொடை வாங்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க. சரி, அதுலேயும் ஒன்றும் சிக்கல் இல்லை. அவங்க தான் சொல்றாங்க, திருடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, எப்படி வேணாலும் திருடுவாங்க, அதுக்கும் போவேன். ஆனால் எனக்கு அந்த கேள்வி வந்து அதோட நான் நிறுத்தலை, அதை தாண்டி ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். என்ன தெரியுமா? நன்கொடை காசு வந்திருக்கு, கட்டணம் வசூலிக்கிறீங்க, அந்த காசை வச்சு உங்களுக்கு மகிழுந்து வாங்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எல்லா மாணவிகள் அந்த காலகட்டத்தில் கல்லூரியில் படித்த ஈவேரா அவர்களின் பேரில் தஞ்சாவூரில் நடத்தப்பட்ட கல்லூரியில் படித்த எல்லா மாணவிகளிடமிருந்து 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்கினாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதுக்கான பதில் கேட்குற, ஏன்னா இப்போ பெற்றோர்கள் காசு கொடுக்குறாங்கன்னா எதுக்குன்னு கேட்குறப்ப, மாணமிகு ஆசிரியருக்கு மகிழுந்து வாங்கணும், அதனால இந்த 10 ரூபாயை நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நன்கொடை வாங்கி அதுல மகிழுந்து வாங்குறது கிடையாது. எவ்வளவோ நன்கொடை வருது ஈவேரா அவர்களின் பெயர், அதுல நீங்க வாங்கல, அதுல கூட மாணவிகள் கட்டணமும் கட்டிட்டு அந்த 10 ரூபாயை கொடுத்து அந்த 10 ரூபாயில மகிழுந்து வாங்கணும்னா இப்ப திரள் நிதியை பத்தி பேசுறதுக்கு திராவிடர் கழகத்துக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கிறேன். வேற ஒன்றும் நான் தவறா கேட்கல, இதெல்லாம் உண்மை. அந்த காலகட்டத்தில் படித்த மாணவிகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்களே சொல்லலாம், ஆமா இந்த இடத்துல 10 ரூபா வாங்கினாங்க மகிழுந்து வாங்கணும் அப்படின்ட்டு. சரி, இப்ப திராவிடர் கழகத்தை பார்த்துட்டோம், அது ஒரு நாரி போன குப்பை, சரிங்களா? அந்த குப்பையை தாண்டி இப்ப மக்கி அழிஞ்சு போனோம் இன்னொரு குப்பையை பார்ப்போம், திமுக பத்தி பார்ப்போம். ஒரு அடிப்படை கேள்வி, அதாவது ஒரு பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஊதியம் ஒரு மாதத்திற்கு எவ்வளோன்னு யாருக்காச்சும் தெரியுமா? அதற்கான விடை அப்படின்றது 2,05,000 ரூபாய். இதுதான் வந்து ஒரு முதலமைச்சருக்கான ஊதியமா தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க. இப்ப இந்த 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு வருடத்துக்கு அது 24,000 ரூபாய், 5 வருடங்களுக்கு 1,20,00,000 ரூபா வருது. இந்த 1,20,00,000 ரூபாய்க்கு இவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் 5,000 கோடி 6,000 கோடி செலவு பண்றாங்கன்னா யாரை இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி வருது. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தருக்கு 5 வருஷம் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்கன்னா அவங்களோட ஊதியம், அதாவது சம்பளமா அவங்க கொடுக்கறது மொத்தம் 5 வருஷத்துக்கு சேர்த்து 1,20,00,000 ரூபா தான். ஆனா ஒவ்வொரு தொகுதிக்கும் 500 கோடி 1000 கோடி செலவு பண்றீங்க அப்படின்னா எதற்காக இவ்வளவு காசு நீங்க செலவு பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல, வரணும்ல. எனக்கு வந்து மக்களுக்கு அவ்வளோ சேவை செய்யணும்னு பிடிக்குதா? 1000 கோடியை நான் ஒரு தொகுதியில செலவு பண்ணிட்டு அங்க இருக்கிற வாக்காளர்கள் காசை கொடுத்து வாக்கை வாங்கிட்டு நான் வந்து 1,20,00,000 ரூபா ஊதியம் வாங்குறேன். அவ்வளோ நல்லா வாங்கினாங்க நீங்களா?
அப்ப பாத்துங்க எந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு அரசியலை இவர்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கின்றனர் அப்படின்னு. வட மாநிலங்களை நம்ம சொல்றோம், ஆனா வட மாநிலங்களை கூட இவ்வளவு காசு கொடுத்துலாம் வாக்குகள் வாங்குறது கிடையாது. இதை ஆரம்பித்து வைத்து இந்த மக்களாட்சிக்கு ஒரு அழுக்கை பேர் அவலத்தை உண்டாக்கியது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகமும் தான். சரிங்களா? அப்ப 1,20,00,000 ரூபா தான் 5 வருஷத்துக்கு ஊதியம்னா எதுக்காக 5000 கோடி செலவு பண்ணீங்க ஒரு தொகுதிக்கு? அப்ப ஏன் தெரியுமா அவங்க பண்றாங்க? அந்த தொகுதியில இருக்கிற கனிம வளங்களை சுரண்டணும், மலைகளை உடைக்கணும், ஆற்று மணலை கொள்ளையடிக்கணும், அதுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. அப்ப பாத்துங்க, நம் கண் முன்னாடியே நம் வளங்கள் களவு போகின்றது. எதனால்? இந்த திராவிட திரள்நிதி திருடர்களால். இதுல இன்னொன்னு ஒண்ணு முக்கியமான கேள்வி என்னன்னா, நம்ம ஐயா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம், அந்த புற்றுநோய்க்கான ஆரம்பம் என்னன்னா, பெரும் மதிப்பிற்கும் அதிகமாக கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப தமிழ்நாட்டில் பிச்சைக்காரர்களை ஒழிப்போம். உங்களால் நம்ப முடியுதா? எப்படிலாம் திருடிருக்காங்க பாருங்க. பிச்சைக்காரர்களை ஒழிப்போம் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வச்சுக்கிட்டு காசு கேட்டிருக்காரு. அதுல ஒருத்தர் நன்கொடை கொடுக்குறாரு. அதை இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே, அவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறாரு, இவர் சிரிச்சுக்கிட்டே வாங்குறாரு. அவர் என்ன நினைச்சிருப்பாரு, அப்பா பிச்சைக்காரர் ஒழியணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், அவர் சிரிச்சுக்கிட்டே கொடுத்துருப்பாரு. இவங்க என்ன, இவ்வளவு ஒரு முட்டா பீசுங்களா இருக்கீங்களா, உங்க காசுலாம் எடுத்து நாங்க தான் திருடி வச்சுக்க போறோம் அப்படின்னு இவர் சிரிச்சுக்கிட்டே வாங்குறாரு. அப்ப பிச்சைக்காரர்களை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி திரள்நிதி திருடுறவர்கள் இவர்கள் திருடர்களா, இல்ல மக்களுக்கு நல்லது செய்யணும்னா சொல்ற நாங்க திருடர்களா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒண்ணு வருது. நம்ம ஐயா கருணாநிதி வந்து எல்லா இடத்துலயுமே திரள்நிதி வாங்கியிருக்காரு. சுனாமி வந்துச்சா திரள்நிதி காசு கேட்பாரு, ஈழத்துல ஏதோ சிக்கலா திரள்நிதி காசு கொடுங்க அப்படிம்பாரு. இவர்கள் திருடி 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 அந்த காசை, மக்கள் கொடுக்குற காசை எதுவும் வெளிப்படையா போய் சேராது, எல்லாத்தையும் தங்கள் வீட்டில் வைத்துக்கொண்டு மற்றவர்களை திரள்நிதி அப்படின்ட்டு கிண்டல் பண்றது. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இப்பவே 1,20,00,000 ரூபா தான் ஊதியம் 5 வருஷத்துக்குன்னா, 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் முதலமைச்சருக்கு என்ன ஊதியம் இருந்திருக்கும்? எப்படி ஏசியாலே பெரிய பணக்காரர்களா இவர்கள் வந்தார்கள்? ஏன்னா இவங்க என்ன அப்படியே இவங்க லார்டு ராச்செஸ்டர் ஃபேமிலியா அவங்க? இல்ல எனக்கு புரியல. இல்ல எலிசபெத் மகாராணி குடும்பம் ஏது இவ்வளவு காசு இவங்களுக்கு? 3 வருஷத்துல 30,000 கோடி திருடியதாக அந்த கட்சியில இருந்தே ஒரு தகவல் வந்துச்சா இல்லையா? திமுக கட்சியில இருந்து அந்த தகவல் வந்துச்சா இல்லையா? அப்ப ஒரு ஊதியமே உங்களுக்கு 2 லட்ச ரூபா தான் ஒரு மாசத்துக்கு அப்படின்னா எதற்காக இவ்வளவு திருட்டு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி பெரு நன்கொடையாளர்கள் கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு அவங்க சொல்றதை கேட்கறது, அதானிகிட்ட காசு வாங்கிட்டு மலைகளை உடச்சி எடுத்துட்டு போ நாங்க வாயை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்றது, அதானிகிட்ட காசை வாங்கிட்டு பரந்தூர் விமான நிலையத்தை அதானிக்கு எழுதி தருது. இதற்காகத்தான் இவங்க திரள் நிதி வாங்காம இந்த மாதிரி பெரு நன்கொடையாளர்கிட்ட வாங்குறாங்க. இப்ப இந்த காசு கொடுக்குறாங்களே அதானே, இதை என்ன நம்ம இப்ப சொல்றது? நீங்க வந்து திரள் நிதி மக்கள் கிட்ட வாங்குவதை அசிங்கப்படுத்துறப்ப நீங்க பண்றதை நாங்க அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. சரி, இப்ப இதுல இந்த பிச்சைக்காரர்களை ஒழிப்போம் அப்படின்னா மருதமலை அப்படின்னு ஒரு படம் இருக்குல்ல, வடிவேலு அண்ணன் நடிச்ச படம் என்கவுண்டர் ஏகாம்பரம், அந்த காட்சி அமைப்பு தான் வருது. ஒரு சிறைச்சாலை ஒன்று இருக்கும். அந்த சிறைச்சாலையில பிச்சைக்காரர் ஒருத்தர் உள்ளார பிடிச்சி போட்டிருப்பாங்க. அங்கேருந்து தியாகம் அண்ணன் உள்ளார வருவாங்க. தியாகம் அண்ணன் உள்ளார வந்தோன்னு கேட்பாங்க, ஏன் அந்த பிச்சைக்காரனை பிடிச்சி உள்ளார போட்டீங்க? ஐயா என் காசுலாம் எடுத்தாங்கன்னு அவர் கத்துவார். உடனே நம்ம அண்ணன் வடிவேலு சொல்லுவாங்க, பிஸ்க் அப்படின்னு கிட்டவா அப்படிமா. கிட்ட வந்தோடனே தியாகண்ணன் என்று சொல்லுவாங்க, நேற்று நீங்கள் ஒரு கோழி லெக் பீஸ் வச்சு பிரியாணி சாப்பிட்டீங்களா, அது அவங்ககிட்டேருந்து திருடின காசுல தான் உங்களுக்கு கொடுக்குதுன்னு. அந்த காட்சி தான் எனக்கு ஞாபகம் வருது எங்களை ஒன்று திட்டுறப்ப. அப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம் தமிழரை பார்த்து பேசுவதற்கு தகுதி தராதரம் இல்லாத இந்த திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் திரள் நிதியை பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி வருது நம்மளுக்கு. இப்ப புது என்ட்ரி, நியூ என்ட்ரி, புதுசா ஒரு வராங்க, திமுக 2.0 வராங்க. அதாவது ஈவேரா வந்து திமுகவுக்கு முதல்ல, இப்பயும் அவங்க ஏதோ ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த புது கட்சி வந்து ஈவேரா அவர்களை வச்சு தமிழ்நாட்டுல அரசியல் பண்றாங்களாம். அவங்க திமுக வந்து பிரசாந்த் கிஷோர் பாண்டே முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க 400-500 கோடி ரூபா கொடுத்து. இப்ப இந்த புது கட்சி வந்து 400-500 கோடி ரூபாய் கொடுத்து பிரசாந்த் கிஷோருக்கு கொண்டு வராங்க. இப்ப எனக்கு நம்மளுக்கு என்ன கேள்வினா, உங்களுக்கு ஏது 500 கோடி ரூபா 600 கோடி ரூபா பிரசாந்த் கிஷோர் கொடுக்கறதுக்கு வியூகத்துக்கு ஏது அந்த காசு? அதை எங்களுக்கு மக்களுக்கு வெளிப்படையா சொல்லுங்களேன். வியூகத்தை கூட வகுக்க தெரியாத நீங்கள் நாட்டை எப்படி நீங்க நம்பி நடத்த மக்கள் உங்ககிட்ட கொடுக்கணும்? ஒரு அரசியல் வியூகம் எது செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த அடிப்படை அறிவு இல்லாத நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீர்கள் என்றால் தமிழனுக்கு அறிவு இல்லை, உங்க கட்சியில இருக்க தமிழர்களுக்கு அறிவு இல்லை, அவர்களால் வியூகம் வகுக்க முடியாதுன்ற அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி பிரசாந்த் கிஷோர் பாண்டிய கூட்டு வரீங்கன்னா, பெரிய இந்த ஈவேரா அவர்களோட வந்து எங்களை வழிகாட்டின்னு சொல்லிட்டு எங்களோட நடத்துனர்னு சொல்லிட்டு அவரோட புகைப்படத்தை போட்டுட்டு எப்படி நாளைக்கு நீங்க தமிழ்நாட்டை ஆட்சியில நடத்த போறீங்க, உங்களுக்கு செயல் திட்டங்கள் என்ன? அப்ப இந்த மாதிரி கேள்விகள் கேட்டா உங்ககிட்ட பதில் கிடையாது. எதற்காக கட்சி ஆரம்பிச்சோம் தெரியாது, யாருக்காக கட்சி ஆரம்பிச்சோம் தெரியாது, கட்சி ஆட்சி வந்தா என்ன பண்ண போறோம் தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேற ஏதாச்சும் வாடகை மூளையை வாங்கி வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்யறோம்னு சும்மா ஊரை ஏமாத்துறது. இதுல எங்களை கிண்டல் பண்றது திரள்நிதி அப்படின்ட்டு. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். உங்க கட்சியில இந்த லாட்ரி குடும்பத்தில இருந்து ஒருத்தர் வந்திருக்காருல்ல, தம்பி ஆதவ் அர்ஜுனா அவரு, அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமின்னு அந்த ஒரு வியூகம் வகுப்பாளர் இருக்கார்ல இவரு, பிரசாந்த் கிஷோர் பாண்டே, இவங்க 3 பேருமே தமிழர்கள். யாருக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் எதற்காக திமுக, அதிமுக, இந்த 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 தவெக, அந்த இந்த காலம் யாருக்காக கட்சி ஆரம்பிக்கின்றீர்கள்? 90% இங்க இருக்கிற பறையர், தேவேந்திர குல வேளாளர், கோணாறு, நாடாறு, கள்ளர், மறவர், அகமுடையர், குயவர், இவர்களுக்கு இல்லாத கட்சி எதற்காக இவர்களை வைத்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க? எங்களுக்கு இல்லாத அந்த அதிகாரத்தை நீங்க என்ன கொடுக்க போறீங்க? ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்து கொண்டு எங்களை ஆட்சி செய்கின்ற இந்த திராவிடர்களை வளர்த்தெடுக்கிற மாதிரி இந்த 3 பேருமே தமிழர்கள் எதற்காக தவெக கட்சி ஆரம்பிச்சிச்சுன்னு ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. அப்ப திரள்நிதி திருடர்கள் அப்படின்னு நீங்க எங்களை பார்த்து பேசுறப்ப இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். இனிமேல் அடிக்கடி கேள்வி கேட்போம். உங்களையெல்லாம் நாங்கள் வந்து ஒரு பெரிய இதாவே பொருட்டாவே சத்தியமா மதிக்கல, சத்தியமா மதிக்கல நான்லாம். ஏன்னா எனக்கு தெரியும், கட்சி அரசியல் என்பது வேறு, திரை கவர்ச்சி என்பது வேறு. திரை கவர்ச்சியை நம்பி வந்து சூடு போட்டுக்க போடுகின்ற கடைசி கடைசி நடிகர் நீங்க தான் இருக்க போறீங்க. அதை பார்த்துங்க நீங்க.
எங்கள் அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன் தெரியுமா உங்கள் கட்சி வந்து ரொம்ப ஏழை கட்சியாகவே இருக்குது அப்படின்னு. ஏன் எங்கள் அம்மா சொல்லுவாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தில் சின்ன ஆசிரியராக சேர்ந்து தலைமை ஆசிரியர் வேலை செஞ்சு வெளியில் வந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் இருந்தப்ப அந்த பள்ளிக்கூடத்துக்கு திமுக வருவாங்க, அதிமுக வருவாங்க, விசிக வருவாங்க, எல்லா கட்சிகளும் நன்கொடை கேட்டு வருவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இங்கே வந்ததே இல்லைடா, அதான்டா நீங்கள் ஏழையாக இருக்கீங்க அப்படின்னு. அப்பா மக்களுக்காக ஒரு கட்சியை நாங்கள் நடத்துகிறப்ப மக்களை ஏமாற்றி அவங்க சொத்துக்களை பிடுங்கி கட்ட பஞ்சாயத்து பண்ணி அசிங்கம் பண்ணி கீழ்த்தரமான செயல்கள் பண்ணி அந்த காசுலாம் எங்களுக்கு வேணாம்ப்பா, அந்த மாதிரி காசுலாம் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் பிச்சை எடுத்தே கட்சி நடத்திக்கிறோம், உண்டியல் குலுக்கியே கட்சி நடத்திக்கிறோம், சரியா? அந்த மாதிரி தான் கட்சி நடத்துகிறோமே தவிர இந்த மாதிரி திருட்டு பையக்கிட்ட உட்காந்துக்கிட்டு திருடி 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 கட்ட பஞ்சாயத்து பண்ணி சொத்தை சுரண்டி மணலை விற்று மலையை உடைத்து இந்த மாதிரி கட்சி நடத்தக்கூடாது. இதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு வந்த கட்சி திரள் நிதி வாங்கி தான் கட்சி நடத்த முடியும். பரவாயில்ல, நாங்கள் உண்டியல் கொடுக்குறோம் ஒவ்வொரு கூட்டத்துலையும். எங்கள் அண்ணன் பேசுகிறப்ப 5-10 போடுறாங்க. சில பேர் கொஞ்சம் மனசு இறக்கப்பட்டு நல்ல பசங்க இவங்க அப்படின்னு அதிகமாக கொஞ்சம் காசும் கொடுக்குறாங்க. அந்த காசை வச்சு நாங்கள் கட்சி நடத்திக்கிறோம். எங்களுக்கெல்லாம் பெரிய செலவு கிடையாது. நாங்கள் எளிமையாகவே வாழ கற்றுக்கிறோம், சரியா? 500 கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து 5000 கோடி மலைகளை உடைச்சி கல்குவாரிகளாக்குறதெல்லாம் வேண்டாம். தமிழ்நாட்டில் இந்த சித்தாந்தங்களை முடிவு கட்ட வேண்டும். ஈவேராவின் பிம்பத்தை உடைத்தால்தான் இது சரியான ஒரு வாய்ப்பாக நம்மளுக்கு வந்து அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீமான் அண்ணன் கடைசியாக ஒன்று சொன்னாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி? திராவிடமில்லை, திராவிடமில்லை, திராவிடம் என்பது இல்லவே இல்லை. திராவிடத்தை கற்பித்தவன் திருடன், திராவிடத்தை பரப்பியவன் அயோக்கியன், திராவிடத்தை தூக்கி சுமப்பவன் காட்டு மிராண்டி. தீய திராவிடத்தை ஒழிப்போம், தூய தமிழகத்தை வளர்ப்போம், தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போம், நாம் தமிழர். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.